Hi viewers, this is M K. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, கருவேப்பிலையும் முருங்கைக்கீரையும் வச்சு ஒரு ஹெல்த்தியான வந்து பொடி எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாங்க. இந்த மாதிரி பொடி செஞ்சு வீட்டில் வச்சுக்கோங்க, கண்டிப்பாக வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அதே நேரத்தில் வந்து ரத்த பிரச்சனை இருக்கிறவங்க, ரொம்ப ஹெல்த் வந்து ரொம்ப வீக்காக இருக்கிறவங்களுக்குலாம் இந்த பொடி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதுக்கு இந்த ரெண்டையும் வந்து பொடி பண்ணுறது எப்படின்னு வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்த்தலாம். நம்ம கருவேப்பிலையும் வந்து முருங்கைக்கீரையும் வந்து நல்லா பதமாக வந்து காய வைக்கணுங்க. அதில் தான் வந்து நம்ம கரெக்டான பதமே இருக்குது. ஸோ அதனால் நான் வந்து இதை கடாயில் போட்டு வறுக்கவும் இல்லை, அதே நேரத்தில் வந்து வெயிலில் காய வைக்கவும் இல்லைங்க. நான் வேறு மெத்தடில் தான் இவ்வளோ அழகாக வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். அந்த சீக்ரெட்டை நான் கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உண்மையாகவே சூப்பராக இந்த மாதிரி ட்ரையாக வந்து கண்டிப்பாக அப்படியே கையில் நசுங்கும் போதே வந்து பவுடராக கிடச்சிடுங்க. நான் இந்த வீடியோவில் ஸ்டார்டிங்கில் காட்டன் கவர் ஒன்று காமிச்சிருப்பேன். அந்த கவரில் நீங்கள் கருவேப்பிலையும் சரி, இல்லை முருங்கைக்கீரையும் சரி, எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து பேக் பண்ணி அப்படியே வந்து ஃப்ரிட்ஜில் ஒரு ஃபைவ் டேஸ் வச்சுடுங்க. வச்சுட்டோடனே எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலராகவும் க்ரீன் கலரில் இருக்கும். அதே நேரத்தில் வந்து நல்லா வந்து மொறு மொறுன்னு காஞ்சி போயும் இருக்குங்க. ஸோ உங்களுக்கு கலர் மாறவே மாறாது. அதோட ஹெல்த் பெனிஃபிட் ரொம்பவே இருக்குங்க. நிழலில் நீங்கள் காய வச்சா கூட இந்த அளவுக்கு கலர் வந்து உங்களுக்கு கிடைக்காது. ஸோ அதனால் வந்து இதை கரெக்டான பதத்தில் மட்டும் ஃப்ரிட்ஜில் காட்டன் கவர் யூஸ் பண்ணி நீங்கள் வச்சிடுங்க. ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக நம்மளுக்கு கிடச்சிடும். இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா வந்து பவுட்ரு பண்ணி தனியாக எடுத்து வச்சுப்போம். நெக்ஸ்ட்டு இதில் வந்து தே என்னென்ன பருப்பு வகைகள்லாம் சேர்க்குறோன்றது பார்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு ஒரு நாலு காஞ்ச மிளகாவை சேர்த்து நல்லா ட்ரை பண்ணி வறுத்து எடுத்துக்கலாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பச்சை பயிறு வந்து உடச்சதை வந்து ஒரு தேவையான அளவு ஒரு ஆஃப் கிளாஸ் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதே அளவுக்கு வந்து வந்து கருப்பு உளுந்து உடச்சதுங்க, அதையும் நான் ஒரு ஆஃப் கிளாஸ் எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து பாசி பருப்பு இல்லைன்னா சிறும்பருப்புன்னு சொல்லுவாங்க, அதையும் நான் வந்து ஒரு ஆஃப் கிளாஸ் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு குவான்டிட்டி எவ்வளோ அதை பொறுத்து வந்து நீங்கள் பருப்பு சேர்த்துங்க. நெக்ஸ்ட்டு வந்து கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து தனியா சேர்த்துக்கலாங்க. இதை எல்லாத்தையும் நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்க. நல்லா வந்து கிளறி விட்டுட்டே இருங்க, அடி பிடிக்காமல் பார்த்துக்குங்க. சிம்மில் வச்சே செய்யுங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சுட்டிங்கன்னா ரொம்பவே தீஞ்சிடும். நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து கடலையை வந்து முன்னாடியே வறுத்து வச்சுருக்கேங்க. அதையும் இதோடு சேர்த்து நல்லா ட்ரை பண்ணிக்கிறேன். ஏன்னா இதோட போட்டாக்கா கடலை வந்து லேட்டாகுங்க வறுபட. ஸோ அதனால் வந்து ஃபஸ்ட்லேயே அதை தனியாக வறுத்து எடுத்துக்கினேன். அதையும் இதோடு சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா ட்ரை ஆகட்டுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வறுபடணுங்க. நெக்ஸ்ட்டு இது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா இந்த மாதிரி வந்து பவுட்ரு ஃபார்மில் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இது கரெக்டான பதமாக இருக்குங்க. அரைச்சி எடுத்து பார்க்கும்போதே வாசனை வந்து கம கமன்னு நல்லா இருக்குங்க.
கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இந்த பொடியோடு வந்து கருவேப்பிலையும் முருங்கைக்கீரை பொடியோடு வந்து நம்ம இதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாங்க. உப்பு வந்து மேக்ஸிமம் எந்த அளவு நீங்கள் சாப்பிடுவீங்களோ அந்த அளவுக்கு இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துடலாம். ஸோ இந்த மாதிரி சேர்க்கும்போது நம்மளுக்கு இந்த பொடி ரொம்ப நாள் வந்து லைஃப் வருங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பெருங்காயத்தூள் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து இதை வந்து மிக்ஸ் பண்ணி விடுவோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நல்லா பவுட்ரு ஃபார்மில் இருக்கிறத எல்லாமே நல்லா க்ரீன் கலரில் இருக்கிறது ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விடும்போதே வந்து இதோட வாசனை வந்து ரொம்பவே அல்டிமேட்டாக இருந்ததுங்க. இந்த பொடியை வந்து நம்ம வந்து தோசையாகட்டும் இல்லைனா வந்து இட்லி ஆகட்டும், இதில் வந்து இட் பொடி இட்லியில் யூஸ் பண்ணலாம், தோசையில் வந்து பொடி தோசையாக யூஸ் பண்ணலாம். அதே நேரத்தில் வந்து ரைஸ் கூட வந்து இதை ச நல்லா தூவிட்டு நெய் ஊற்றியும் சாப்பிட்லாங்க. சும்மா டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்பவே பிடிச்சிதுங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.